அமைதியாக இருக்கிற தமிழ்நாட்டில் அமைதியை குலைப்பதற்கென்றே ஒரு கூட்டம் இன்றைக்கு கிளம்பி இருக்கிறது. அதை திருப்பரங்குன்றத்திலிருந்து தொடங்கலாம் என்று அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். நாம் இன்னும் ஏமாந்திருந்தால் இவர்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் சுடுகாடாக மாற்றுவதற்கான பல்வேறு திட்டங்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் ஏதோ திருப்பரங்குன்றத்தை மட்டும் மாற்றுவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்று. ஆனால் உண்மை அதுவல்ல. ஆயிரக்கணக்கான மசூதிகளை அவர்கள் பட்டியலிட்டிருக்கிறார்கள். அந்த மசூதிகள் இருக்கிற இடங்களிலெல்லாம் இந்து கோயில்கள், இந்து கடவுள்களுடைய சிலைகள் இருந்ததாக அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அவர்களுடைய திட்டம் மிக பெரியது. நாம் இன்னும் பெரிய அளவிலே அவர்களை எதிர்த்து போராட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. தமிழ் மக்கள் விழித்து கொள்ள வேண்டிய ஒரு சூழலில் இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நாம் விழித்து கொள்ளாமல் இருந்தால் ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டமும் இந்து ராஷ்டிரம் என்று மாறி நாம் வருங்காலத்தில் தமிழ் நிச்சயமாக பேச முடியாது, இந்தி மட்டும்தான் பேசி கொண்டிருப்போம். அதற்கு இடம் தராமல் இன்றைக்கு ஆதித்தமிழர் பேரவை போன்ற பல்வேறு முற்போக்கு அமைப்புகள் இன்றைக்கு ஒன்று திரண்டு இந்த மத நல்லிணக்க பேரணியை இன்றைக்கு மதுரையில் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது ஒரு சிறு துளிதான், இது போதுமானதல்ல. இன்னும் தமிழ்நாடு முழுவதும் இதை போன்ற நிகழ்வுகளை நாம் நடத்த வேண்டும்.
இதுல என்ன சொல்றாங்கன்னா, இங்க திருப்பரங்குன்றத்துல அமைதியை கெடுக்கிறதே திமுகவும் திமுக கூட்டணி கட்சின்னு தானே சொல்றாங்க பாஜக.
அவங்க என்ன வேணா சொல்லலாங்க, அவங்க எப்பொழுதுமே உண்மையை பேசிய வரலாறே கிடையாது. அவர்கள் அமைச்சர்களிலிருந்து, அவர்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களிலிருந்து கட்சி தலைவர்கள் வரை அனைவரும் பேசியதை நாம் ஒரு மறுபரிசீலனை ஆய்வு செய்தால் அத்தனையும் உண்மைக்கு மாறான செய்திகள் தான் அதில் இருக்கிறது. ஆனால் அவர்கள் அதை மாற்றி சொல்லிக் கொண்டிருப்பார்கள். நாம் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை.
பாஜக முன்னாள் தலைவராக இருந்த annamalai என்ன சொல்றாருன்னா, நீதிபதிக்கே திமுக கூட்டணி கட்சிகள்லாம் மிரட்டல் கொடுக்குறாங்க, ஒரு தீர்ப்பை வந்து நடைமுறைப்படுத்த விட மாட்டாங்கன்னு ஒரு கருத்தை வைக்கிறார்.
தமிழ் மக்களை இன்றைக்கு நீதிபதி தான் மிரட்டி கொண்டிருக்கிறாரே ஒழிய நீதிபதியை யாரும் மிரட்டவில்லை. இப்படிப்பட்ட நீதிபதிகள் ஏதோ இவர் மட்டும் இருக்கிறார் என்று நாம் நினைத்து விடக்கூடாது. இந்தியா முழுவதும் இதை போன்ற நீதிபதிகள் நூற்றுக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அத்தனையும் RSS இறக்குமதி செய்யப்பட்டவர்கள். ஆக இவர்கள் மக்களையும் மிரட்டுவார்கள், அரசையும் மிரட்டுவார்கள். தேவை என்றால் உயர் நீதிமன்றம் உயர்ந்தது என்று சொல்வார்கள், தேவை இல்லை என்றால் ஹைகோர்ட்டாவது மயிராவது என்று பேசுவார்கள். இவர்கள் அப்படிப்பட்டவர்கள். எனவே இவர்களுடைய பேச்சை நாம் ஒரு பொருட்டாக மதிக்க வேண்டியது இல்லை.
இந்த மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு இந்த பேரணி மூலமாக நீங்க அரசுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இங்கே இருக்கிற மக்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். எங்களுக்குள் எந்த பேதமும் இல்லை. எங்களை பிளவுபடுத்த ஒரு சக்தி உள்ளே நுழைகிறது. அதை ஏற்கனவே இந்த Thiruparamkundram அந்த விஷயத்தில் தமிழ்நாடு அரசு மிகச் சரியாக இயங்கி இருக்கிறது. தொடர்ந்து அதை கடைபிடிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.